டிஎஸ்பி அவர் ரிப்போர்ட் பண்ணதாகவும், டிஎஸ்பி வந்து குறிப்பா அஜித்குமாரை நல்ல ஆழமாக விசாரணைன்னு சொன்னதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நல்ல விசாரணைனா இவங்க புரிஞ்சுக்கிறதுனா அடிச்சு நல்ல துவைச்சு எடுறான்ற. அன்பார்ச்சுனேட்லி இதுதான் நடந்தது. Madapuram கோயில சார்ந்த ஒரு பணியாளர் வந்து ரொம்ப தைரியமாக இந்த சித்திரவதை நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு பாத்ரூம்ல போய் அந்த பாத்ரூம்ல இருக்கக்கூடிய விண்டோ அதுல வந்து கேமரா வச்சு நடக்கக்கூடிய சித்திரவதை கேப்சர் பண்ணார்.
ம்.
முதல்ல வந்து எஃப்ஐஆர் இல்லாம சிஎஸ்ஆர் இல்லாம ஒரு ஸ்பெஷல் டீம் கூட்டிட்டு போய் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பேர்ல இருபத்தி ஏழாம் தேதி மாலையிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை வரைக்கும் வெவ்வேறு நபர்களை கூட்டிட்டு வந்து அடிச்சு சில பேர் எல்லாத்தையும் விட்டுட்டு அஜித்தை மட்டும் மறுபடியும் டெம்பிளுக்கு கூட்டிட்டு போய் அந்த துவைச்சு எடுக்கக்கூடிய சம்பவத்தை அந்த பார்த்த வீடியோ எடுத்தவரை மதியம் வந்து நேரடியாக நீதிமன்றத்தில் பேச அனுமதித்தார்கள். பிளஸ் போட்டோகிராஃப்ஸ், அந்த இடத்தினுடைய வெவ்வேறு போட்டோகிராஃப்ஸையும் எடுத்து நீதிமன்றத்தில் கொடுத்தோம்.
ம்.
ஆனால் கொடுக்கும் போதே சேர்த்து என்ன சொன்னோம்னா, இது போட்டோஸா தான் இருக்கு, இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில வந்து இதை எல்லாத்தையும் பொறுக்கிட்டு போயிட்டாங்க. அப்படியே ஒரு மூட்டையில இது எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. சிவகங்கை மாவட்டத்தினுடைய அடிஷனல் எஸ்பி சுகுமாரன் என்று அவர் கருதுகிறேன் அவர் பேர், அவர் தான் வந்து சாக்கடை எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டார். இதுதான் நீதிமன்றத்துடைய மனசாட்சியை ரொம்ப ஆழமாக பாதித்தது.
தனிப்படை விசாரணைக்கு யார் உத்தரவிட்டது அப்படின்றத ரொம்ப ஆழமா எழுப்பியிருக்கிறாரு. நீங்க என்ன கருதுறீங்க? ஏன்னா இந்த மதுரையை சார்ந்த இந்த சிவகாமி அம்மாள் அவங்களுடைய மகள் நிகிதா, இவங்க வந்து ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்களுக்காக ஒரு தனிப்படை அளவுக்கு வந்து இறங்கி இருக்கிறாங்க அப்படின்றப்ப இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு? வணக்கம். இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் Tirupuvanam AjithKumar காவல் படுகொலை குறித்து பல்வேறு கேள்விகளை, சரமாரி கேள்விகளை அரசுக்கு அரசை நோக்கி, காவல்துறையை நோக்கி முன்வைத்துள்ளார்கள். இன்றைக்கு நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட AjithKumar தரப்பிலிருந்து ஆஜரான மனித உரிமை செயல்பாட்டாளர் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் திரு ஹென்றி திபேன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம். வணக்கம் கரிகாலன்.
சார், இன்றைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு சார்? நேத்து நம்ம பேட்டியில நீங்க பல்வேறு விஷயங்களை வந்து சொல்லி இருந்தீங்க, பல விஷயங்களை அம்பலப்படுத்தி இருந்தீங்க. அதை இன்றைக்கு அதுல முக்காவாசி விஷயங்களை நீதிபதியே குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறாரு. இன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு?
அதாவது இன்னைக்கு நீதிமன்றத்துல மனு நான் யார் சார்பாக ஆஜரானேன் என்பது முக்கியம். Tirupuvanam நகரத்தை சார்ந்த ஒரு இளம் வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா என்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிவு செய்த ஒரு இளம் வழக்கறிஞர். எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது, அந்த இளம் வழக்கறிஞர் தான் மனுதாரர் என்பது.
ஓகே.
அந்த இளம் வழக்கறிஞர் தான் கார்த்திக் ராஜாவுடைய தாயாருக்கும் கார்த்திக் ராஜாவுடைய தம்பி நவீனுக்காகவும் இருபத்தி எட்டாம் தேதி இரவு காவல் நிலையத்தில் நள்ளிரவு வரை காலை ரெண்டு மணி வரைக்கும் கூடயே இருந்தார்.
அது இந்த நம்ம எங்களை மாதிரி ஆட்கள் பண்றது போறது பத்தி பெருமை பேசுறதெல்லாம் சரி கிடையாது. இது போன்ற இளம் வழக்கறிஞர்கள் துடித்து இந்த மாதிரி நேரங்களில் தயங்காமல் தைரியமாக முன்வந்து தன் பெயரை போடுங்கள், நான் இருக்கிறேன் என்று வருகிறார்கள் பாருங்க, அதுதான் எடுத்துக்காட்டு. இங்கதான் மாற்றம் வரும் என்ற நம்பிக்கை எங்களை போன்றவர்களுக்கு வருது. இத்தனை வருஷம் நம்ம செஞ்ச பணி வீண் போகல. கார்த்திக் ராஜா போன்ற பல கார்த்திக் ராஜா இருக்கார்கள். இந்த கார்த்திக் ராஜாவோட கணேஷ்குமார் சொல்ற இன்னொரு இளம் வழக்கறிஞர், பெருமைக்குரிய அந்த இரண்டு நபர்கள் தான் இந்த வழக்கினுடைய தூண்கள் என்று இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். சில பேர்லாம் நாங்க ஏதோ செய்யறோம், நாங்கள் செய்யவில்லை, அவர்கள் செய்கிறார்கள்.
Okay sir.
அவர்களுடைய குரலாக தான் நான் பேசினேன் என்பதை கூற விரும்புகிறேன். இனிமேல் இந்த விசாரணையில் கணேஷ்குமாரும் கார்த்திக் ராஜாவும் தான் Tirupuvanam த்தில் இருக்கக்கூடிய அனைத்து சாட்சிகளையும் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ஆணையில் additional district judge number four Madurai விசாரணை நடத்தக்கூடிய அந்த நேரத்தில் மக்களை பேச வைக்கக்கூடிய, தைரியத்துடன் பேசுங்கள் என்று கூறக்கூடிய, யாருக்கும் பயப்படாதீர்கள் என்று கூறக்கூடிய இளம் மனித உரிமை காப்பாளர்களாக, வழக்கறிஞர்களாக பாதிக்கப்பட்டவர் சார்பில் நிற்கக்கூடிய இளம் வழக்கறிஞர் கணேஷ்குமார், கார்த்திக் ராஜா.
Okay sir.
இதை பெருமையாக பேசணும். ஏன்னா இன்னைக்கு எங்களை போன்றவர்கள் செய்கின்ற விஷயங்கள் முக்கியமல்ல, அவர்களை போன்ற இளம் வழக்கறிஞர்கள் செய்கிறார்கள் என்பதுதான் பெருமைக்குரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். அவர் சொன்ன வாதாடினேன், வேற எந்த விஷயங்களே கிடையாது.
Okay sir. Okay sir. Sir, இன்னைக்கு நீதிமன்றத்துல நீங்க நேத்து வைத்த அனைத்து விவரங்களையுமே நீதிபதி சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. என்ன நடந்துச்சு?
அதாவது நான் எங்கள் வழக்கை என்னன்றது முழுமையாக வாதாடுவதற்கு இதுதான் முதல் முறை. அதையும் பெருமையா சொல்லணும். அதாவது எப்பொழுதும் கோபத்துடன் பேசுகின்றவன் நான், வருத்தத்துடன் பேசுகின்றவன் நான், அல்லது நான் சார்ந்திருக்கக்கூடிய அணியை சார்ந்தவர்கள், அதாவது சித்திரவதைக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் வழக்கறிஞர்களாக இருந்தாலும் எப்பொழுதும் விரக்தியுடன் பேசுவோம். நீதிமன்றத்திலிருந்து நம்பிக்கை சயின்ஸ் வர்றதில்லை அப்படின்ற வருத்தங்கள் எங்களுக்கு இருந்திருக்கு. ஆனால் இன்று மதுரை பெஞ்ச், அது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இந்த பெஞ்சை தலைமை தாங்கிய மாண்புமிகு ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியமும் சரி, அவர்களுடன் இணைந்து ஜஸ்டிஸ் மரிய கிளாட்டும் சரி, இருவரும் பொறுமையாக கூறுகின்ற விஷயங்கள் அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு, ஆதங்கத்துடன் உள்வாங்கிக் கொண்டு, ரொம்ப ஆழமாக அதை சிந்தித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் வெவ்வேறு கேள்விகளை கேட்டு, அரசனிடம் கேட்க வேண்டிய கடினமான கேள்விகளை மிக பொறுப்புடன் கேட்டு நம்பிக்கை ஊட்டுகின்ற நிறுவனம் தான் நீதிமன்றம் என்பதை அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எங்களுடைய என்னுடைய வாதத்தை கேட்டார் என்ற காரணத்திற்காக நான் தயவுசெய்து அப்படி பேச விரும்பவில்லை. இந்த வழக்கில் அவர்கள் காட்டியது வந்து அது போன்ற ஒரு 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 அப்ரோச்சை காட்டினார்கள். அதுதான் Tirupuvanam மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு செயலாக இருக்கும் என்பதை நான் கருதுகிறேன்.
நேற்று நீங்க குறிப்பிடும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னீங்க. அந்த மாட்டு தொழுவம் அங்க வச்சு அஜித் குமாரை வந்து அடிச்சாங்க, அங்கதான் மிளகாய் பொடி, இந்த பிவிசி பைப்பு இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு. அங்க இருக்கிற சிசிடிவி காட்சி அதுகளை எல்லாத்தையும் வந்து காவல்துறை வந்து கைப்பற்றிட்டாங்க. எஸ்பி இதற்கு அவர் தான் இந்த சாட்சிகளை கலைக்கின்ற வேலைகள்ல ஈடுபடுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க. அது இன்றைக்கு நீதிமன்றத்துல நீதிபதியே கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அது பற்றி சொல்லுங்க.
இல்ல, நீதிபதி கேட்டார். ஏன்னா போட்டோஸ் நாங்க கொடுத்திருந்தோம், அந்த இடத்துல இருந்த போட்டோஸ் கொடுத்திருந்தோம்.
ம்.
குறிப்பாக இன்னொரு அந்த Madapuram கோயிலை சார்ந்த ஒரு பணியாளர் வந்து ரொம்ப தைரியமாக இந்த சித்திரவதை நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு பாத்ரூம்ல போய் அந்த பாத்ரூம்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிரே கிரெயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாத்ரூம்ல விண்டோ, அதுல வந்து கேமரா வச்சு நடக்கக்கூடிய சித்திரவதை கேப்சர் பண்ணார்.
ஓ. ம். ஆமா.
அந்த வீடியோ வந்து நாங்க நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஸோ நேரடியாக நீதிமன்றத்தில் வெறும் வாக்குமூலங்கள் மட்டும் கொடுக்காமல் வீடியோவே கொடுத்தோம்.
ம்.
ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் அடிக்கிறதா கேப்சர் பண்ண அந்த வீடியோ நாங்கள் வெளியே அதை கொடுக்க முடியல, நீதிமன்றத்தில் கொடுக்காம வெளியே கொடுக்க முடியாதுன்ற காரணத்தை யார்ட்டையும் கொடுக்கல.
ம்.
பிளஸ் போட்டோகிராஃப்ஸ், அந்த இடத்தினுடைய வெவ்வேறு போட்டோகிராஃப்ஸையும் எடுத்து நீதிமன்றத்தில் கொடுத்தோம்.
ம்.
ஆனால் கொடுக்கும் போதே சேர்த்து என்ன சொன்னோம்னா, இது போட்டோஸாக தான் இருக்கு, இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில வந்து இதை எல்லாத்தையும் பொறுக்கிட்டு போயிட்டாங்க, அப்படியே ஒரு மூட்டையில இது எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. ஃபொரன்சிக் சயின்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது. சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஏ அடிஷனல் எஸ்பி சுகுமாரன் என்று அவர் கருதுகிறேன் அவர் பேர், அவர் தான் வந்து சாக்கடை எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டார். இதுதான் நீதிமன்றத்துடைய மனசாட்சியை ரொம்ப ஆழமாக பாதித்தது. முதல்ல வந்து எஃப்ஐஆர் இல்லாம சிஎஸ்ஆர் இல்லாம ஒரு ஸ்பெஷல் டீம் கூட்டிட்டு போய் ஒரு இன்வெஸ்டிகேஷன்ற பேர்ல இருபத்தி ஏழாம் தேதி மாலையிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை வரைக்கும் வெவ்வேறு நபர்களை கூட்டிட்டு வந்து அடிச்சு சில பேர் எல்லாத்தையும் விட்டுட்டு அஜித்தை மட்டும் மறுபடியும் டெம்பிளுக்கு கூட்டிட்டு போய் துவைச்சு எடுத்து, அந்த துவைச்சு எடுக்கக்கூடிய சம்பவத்தை அந்த பார்த்த வீடியோ எடுத்தவரை மதியம் வந்து நேரடியாக நீதிமன்றத்தில் பேச அனுமதித்தார்கள். Court allowed the victim, the witness to speak. அதெல்லாம் கேட்ட பிற்பாடுதான் நீதிபதிகளுக்கு மனசாட்சியை குலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இது இருந்தது. பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நீதிமன்றமாக இந்த நீதிமன்றம் மாறியது என்பதை கூற விரும்புகிறேன். நீதிமன்றத்தில் வந்து காயம்பட்டவர்களை எப்படி ஹீல் பண்றதுன்றது வந்து இன்னைக்கு அவர்கள் அவருடைய செயல்கள் மூலமாக, ஆணைகள் மூலமாக, கேட்ட கேள்விகள் மூலமாக காட்டியிருக்கிறார்.
Okay sir. Sir, இப்ப இன்றைக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அதை வந்து தாக்கல் பண்ணாங்க. அதையும் நீதிபதிகள் வந்து பார்த்து உடலில் அடிபடாத இடமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதுல சில செய்திகள்ல வருது, அவருடைய பிறப்புறுப்பில், அஜித்குமாரனுடைய பிறப்புறுப்பில் மிளகாய் பொடி போட்டாங்க, ஆஹ் அதையும் நீதிபதி கொஸ்டின் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அது நடந்துச்சா?
இல்லை, அதாவது நான் வந்து இப்ப என்ன போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்க்கல. Let me be honest, நான் இன்னும் பார்க்கல.
ஓகே.
பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடையாது. அதனாலதான் நான் நீதிமன்றத்துல சொன்னேன், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினுடைய வழக்கு தான் இந்த கார்த்திக் ராஜா.
ம்
அவருக்கு வந்து ப குடும்பத்தின் சார்பாக முடிஞ்ச உடனேயே dean, Madurai medical college dean வந்து இந்த எந்த டீனுக்கும் இது சொன்ன பொறுப்புடன் சொல்லுகிறேன், தலைகளை ஏறுறது இல்லை. ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதனுடைய ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட Santhosh versus district collector Madurai என்ற வழக்கில் இந்த கட்டளைகள் இருக்கு. அதை ஃபாலோ பண்றது இல்லை. அதுல டீன் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல, வீடியோவும் கொடுக்கல, ரிப்போர்ட்டும் கொடுக்கல. இதை சொன்ன பிற்பாடு, தீர்ப்பை எடுத்து காட்டிய பிற்பாடு மத்தியானம் மூணு மணிக்கு டீனை வர சொல்லி கவர்ல வாங்குறாங்க. நினைச்சு பாருங்க, நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்னு நினைச்சு பாருங்க. காவல்துறையை மட்டும் பேசிக்கிட்டு இருக்கோம், டாக்டர்ஸை பத்தி யார் பேசுறது? இந்த கட்டளை வந்து இந்த தமிழக அரசினுடைய ஹெல்த் செக்ரட்டரி ஏன் தமிழ்நாடு மெடிக்கல் கோட்ல இன்கார்பரேட் பண்ணாம இருக்காங்க? ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும், ஒவ்வொரு மருத்துவமனையிலையும், ஒவ்வொரு கஸ்டோடியல் டெத்லையும் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த பிரச்சனை தான். டீன்கள் மறுக்கிறார்கள். போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி வாங்க வேண்டியது இருக்கு. நம்புவீங்களா? ஓப்பனா சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நீங்க ஃபைட் பண்ணி வாங்குறதுக்குள்ளார உயிரை போயிருது. இங்கேயும் டீன் வந்து கொடுக்கிறார். அதனால எனக்கு இன்னும் அது பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. நாற்பத்தி நாலு காயங்கள் இருக்கு. நாங்க எனக்கு இந்த விஷயத்துல ஒண்ணு வந்து உறுதியா சொல்றேன், இந்த போஸ்ட்மார்ட்டத்துல ரொம்ப நேர்மையாக எல்லா காயங்களையும் அவர்கள் பொறுப்புடன் குறித்திருக்கிறார்கள் என்ற மன நிம்மதியும் எங்களுக்கு இருக்கு. அதுக்கு காரணம், இந்த இரண்டு வழக்கறிஞர்கள் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்போது அங்கதான் இருந்தார்கள். அவர்கள் அங்கே இருந்தார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அவர்கள் இருந்ததின் காரணமாக, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அங்கே இருந்ததின் காரணமாக சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேல் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்தது என்று கேள்விப்படுகிறோம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் டிசம்பர் இருபது இருபதுல இந்த தீர்ப்பை கொடுக்கிறார். இது மாதிரி CustodialDeath கேஸ்ல அந்த தீர்ப்பு மிக முக்கியமான தீர்ப்பு. அந்த தீர்ப்பு படி சுருக்கமா சொல்றேன், அந்த தீர்ப்பின்படி ஒரு கட்டளை என்னன்னா, போஸ்ட்மார்ட்டம்ல வந்து கத்திய போடுறதுக்கு முன்னாடி குடும்பத்தை சார்ந்தவர்கள் பாடியை பார்க்கணும், காயங்கள் இருக்கான்னு தெரியணும்.
ம்.
இதெல்லாம் இந்தியன் மெடிக்கல் ஜூரிஸ்பிரூடன்ஸ்ல இருந்ததே கிடையாது. என்னுடைய நாற்பத்தஞ்சு வருஷம் அனுபவத்துல போஸ்ட்மார்ட்டம் மார்ச்சுரி இருக்கக்கூடிய பகுதிக்கு சென்றோம்னா கஸ்டோடியல் நடக்கிற கேசஸ்ல ஒரு முந்நூறு போலீஸ் நிற்பாங்க, மற்றவர்கள் எல்லாம் விரட்டி அனுப்புவாங்க.
ம்.
இந்த நிலைமை. குடும்பத்தை சார்ந்தவங்க அடிச்சு விரட்டுவாங்க, இல்லைன்னா விலைக்கு வாங்கிடுவாங்க.
ம்.
முதல் முறையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு, இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு மரியாதை செலுத்தி பக்கத்துல வைக்கணுன்ற ஒரு வழக்கு தான் இந்த சந்தோஷ் வழக்குல வந்த தீர்ப்பு. அதுல போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்ச உடனே நீ போட்டோ மட்டும் எடுக்கக்கூடாது, எடுத்த பிற்பாடு போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட்டையும் போஸ்ட்மார்ட்டம் வீடியோகிராஃபும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும்.
ம்.
அவர்கள் அதை வாங்கி அந்த பாடியை வந்து அங்கேயே வச்சிரியா நாற்பத்தெட்டு மணி நேரம், உன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நான் ஒரு எக்ஸ்பர்ட், ஃபொரன்சிக் சயின்ஸ் எக்ஸ்பர்ட்டை கொண்டு போய் சரியா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாடி எடுத்துட்டு போறேன்னு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்க வேண்டும் என்று தீர்ப்பில் கூறியிருக்கு. இதெல்லாம் யாருக்கும் தெரிகிறது இல்லை. ஹெல்த் செக்ரட்டரிக்கே தெரியாது, எல்லா டீனுக்கும் தெரியாத மாதிரி நடிப்பார்கள். மதுரையில டீனுக்கு நான் தெரியப்படுத்தினேன், போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபேமிலிக்கு நீங்கள் காப்பி கொடுக்கணும், கொடுக்கவே இல்லை. அதனாலதான் நான் நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டியது வந்தது. இன்னும் எங்களுக்கு காப்பி வரல. நானும் நீதிமன்றத்துக்கு போய் தேவையில்லாம இப்ப கொடுங்க கொடுங்கன்னு கேட்க விரும்பல.
ம்.
ஏன்னா ஒரு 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 ஸ்டேஜுக்கு மேல நீதிமன்றத்தில் அழுத்தம் போட வேண்டாம் என்ற காரணத்துல விட்டோம். எங்களுக்கும் காப்பி கொடுத்திருக்கணும், இன்னும் கொடுக்கவில்லை என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். நாற்பத்தி நாலு காயங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல நீங்க சொன்ன அந்த காயம் வந்து உள்ளே சென்ற வழக்கறிஞர் இல்லை என்று கூறினார். மவுத்துல தான் அந்த அந்த சில்லி பவுடர் இருந்திருக்கு, ப்ரூஃப் இருந்திருக்கு என்று கூறினார்.
ம்.
Not in the private parts. அவர் சொன்னது, அது சொன்னதை அப்படியே சொல்றேன் உங்ககிட்ட. நான் ரிப்போர்ட் என்ன பார்க்கல, அதனால பார்க்காம நான் அதை சொல்றது சரியா இருக்கு.
ஓகே சார், இப்ப இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாரு. அது பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு வித்தியாசமான நிலைப்பாடு நான் எடுக்கிறேன், ஆனால் பொறுப்புடன் எடுத்து கூறுகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறது எங்களுக்கு எதுவும் மறைப்பதற்கு இல்லை என்று காட்டுவதற்காக இருக்கலாம். நான் இது வந்து எந்த விதத்திலையும் அவரை மதிப்பீடு செய்யாமல் பேசுகிறேன் என்று யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். ஒரு நல்ல ஜெஸ்டர், அதுல தப்பே கிடையாது. ஆனால் பிளஸ் நவீன் குடும்பத்திற்கு அம்மாட்டியும் அவர்கிட்டையும் தொலைபேசி மூலமாக பேசி ஆறுதல் கூறினார் என்று கூறினார்கள். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஒரு நல்ல
வெளிப்படையா மன்னிப்பே கேட்டிருக்காரு, சாரி கேட்டிருக்காரு.
நான் நான் அதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணதுனால அது என்ன நடந்தது எனக்கு தெரியாது. அதனால நான் இதை மட்டும் பொதுவாக சொல்றேன். இது ஒரு நல்ல ஜெஸ்டர், ஒரு நல்ல சீஃப் மினிஸ்டருடைய நல்ல குவாலிட்டி இன்னைக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இதே ஹோம் மினிஸ்டராக போலீஸ் துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒவ்வொரு வழக்கிலையும் இப்படி பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் கண்டிப்பாக போலீஸ் துறையில் மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்கு. ஆனால் இது ஐந்தாம் ஆண்டு, நான்கு ஆண்டுகள் போயிடுச்சு. அதுன்ற வருத்தம் தான் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு. அதனால நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்தை, நல்ல ஜெஸ்டர் நாங்கள் எந்த விதத்திலையும் நாங்கள் குறை கூற விரும்பவில்லை. சிபிஐ பொறுத்தவரை ரொம்ப பொறுப்புடன் கூற விரும்புகிறேன். தயவு செய்து சிபிஐயில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்னை தப்பா நினைத்துக் கொள்ள வேண்டாம். சிபிஐ மேல் எங்களுக்கு எந்த எந்த வருத்தங்களும் கிடையாது. ஆனால் இது போன்ற வழக்குகளை சிபிஐ கிட்ட கொடுக்கிறது காக சிபிஐ கிடையாது. நாங்கள் வெளிப்படையாக இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக நீங்கள் சிபிஐ பயன்படுத்தாதீர்கள் என்று மிக பொறுப்புடன் நான் அரசுக்கு, மாண்பு முதலமைச்சருக்கு,
இல்ல, இப்ப தமிழ்நாடு காவல்துறை, அந்த காவல்துறையில தான் ஒரு குற்றம் நடந்திருக்குது. அவங்களே அதை விசாரிக்கும் பொழுது இன்னும் பலரும் வந்து அது ஒரு நேர்மையான விசாரணையா இருக்குமா அப்படின்ற கேள்வி எழுப்புவாங்கல்ல. ஏன்னா பல சம்பவங்களில் யார் அந்த சார், யார் அந்த தம்பி அப்படின்ற கேள்வி தொடர்ந்து எழும் பொழுது
யார் இந்த சிபிஐ ஸ்டெர்லைட் வழக்கில் விசாரணை செய்து ஒரே ஒரு குற்றவாளியை மட்டும் கண்டுபிடித்தார்களே, யார் இந்த சிபிஐ என்று யார் கேட்கிறது? நான் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஏழு வருஷம் ஆச்சு. அந்த பதினேழு காவல்துறை அதிகாரிகளும் அருணா ஜெகதீசன் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு வரைக்கும் தண்டிக்கப்படவில்லை. ஏன்? சிபிஐ இருக்கு. சிபிஐ இருந்து ஏன் அதை பறிக்கவில்லை? இந்த ஆட்சி ஏன் அதை பறிக்கவில்லை? கேள்விக்குறி. இந்த வழக்கை நீங்க கொண்டு போய் சிபிஐ ஏன் ஒப்படைக்கிறீங்கன்றதான் எனக்கு வருத்தம். நீங்கள் நீங்கள் உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறீர்களே, எங்களுக்கு மறைப்பதற்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் சொல்றேன், நான் சொல்வது எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்கலாம். நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் வெவ்வேறு மட்டத்தில் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அதனாலதான் உங்களுக்கு வந்து இந்த ஜனநாயகம் ஓடுகிறது. எல்லாரும் இது போன்ற களவாணித்தனம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. நேர்மையாக பணி செய்யக்கூடிய பலர் இருக்கிறார்கள். அது போன்ற நேர்மையான அதிகாரிகள் வெவ்வேறு மட்டங்களில் இருக்கிறார்கள். ஐபிஎஸ்ல மட்டும் கிடையாது, வெவ்வேறு மட்டங்களில் இருக்கிறார்கள். காவல் நிலையங்களில் பேர் தெரியாத ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க, கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க, சப் இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க. அவர்களை எல்லாம் இந்த நேரத்தில் மதித்து கூறுகிறேன், தமிழகத்தினுடைய காவல்துறையில் நேர்மையாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை ஒரு பட்டியல் போட்டு நீதிமன்றத்துக்கு கொடுங்க. ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆக்கிட்டோம். ஏங்க சிபிஐ கொடுக்குறீங்க? கொடுத்து இதை வேகமாக குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளார அதை விசாரி. என்ன Tirupuvanam த்தில் எத்தனை சாட்சிகளை விசாரிக்க போறீங்க? எவ்வளவு சின்ன இடம், எவ்வளவு விஷயங்கள் அதுல வரப்போகுது. போஸ்ட்மார்ட்டம் மட்டும்தான் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் மற்றதெல்லாம் சிடிஆர்ஸை கலெக்ட் பண்றது, இவ்வளவுதானே விஷயம். இதெல்லாம் வேகமாக ஒரு டீமை இறக்குனீங்கன்னா வேகமாக முடிக்க வாய்ப்பு இருக்கு. மக்களிடம் இன்னும் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக நீங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு என்று இந்த நேரத்தில் பொறுப்புடன் கூறுகிறேன். ரெண்டாவது, மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடியதை இன்னொன்னு சொல்றேன்.
ஓகே.
உங்கள் கட்சியை சார்ந்த, நான் பெயர் சொல்லி யாரையும் கொச்சைப்படுத்தக் கூடாது என்ற காரணத்தினால் அவர்கள் பெயர்களை நான் வெளியிடவில்லை.
Tirupuvanam த்தை சார்ந்த யூனியன் சேர்மன் என்ற போது பதவியில் இருக்கக்கூடிய லோக்கல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய வெவ்வேறு மட்டங்கள் இருக்கக்கூடிய செயலர்களும் உங்களுடைய காவல்துறை சார்ந்த மனா மானாமதுரை டிஎஸ்பியும் கூட்டு சேர்ந்து சதி திட்டம் போட்டு நாங்கள் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம்னு சொன்னீங்களே, இதற்கு மக்களிடம் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க போறாரா? கேட்பாரா? இல்ல கட்சி பணியிலிருந்து உனக்கு நான் தண்டனை கொடுக்கிறேன்னு சொல்லி கட்சி ரீதியாக அதை நடவடிக்கை எடுக்க போறாரா? அதையும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் காவல்துறை நேர்மையான ஒரு காவல்துறையாக, அரசியல் தலையீடு இல்லாம செயல்படுகின்ற காவல்துறையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் பொறுப்புடன் கூறுகிறோம். தயவு செய்து ஏதோ DMK நாங்க இருக்க முடியாது.
Okay
அதெல்லாம் ரொம்ப சின்ன பெட்டி, எங்களை போட்டு உருட்டாதீங்க.
okay
நாங்க அப்படிலாம் ஆட்கள் கிடையாது.
okay
இன்னும் செய்யவில்லை மாண்புமிகு முதலமைச்சர் என்பதை வருத்தத்துடன் கூறுகிறேன். This is an opportunity to act.
okay
நீங்க நல்லா ஆக்ட் பண்ணிருக்கீங்க.
okay
தமிழகத்துல சித்திரவதைக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டிய நேரம் இது. அதில் கவனம் செலுத்துங்கள். எங்களை போன்றவர்களை அழையுங்கள், நாங்கள் வருகிறோம். ஆன்டி டார்ச்சர் ஆக்டை உருவாக்கக்கூடிய ஒரு அரசாக தமிழக அரசு நீங்கள் ஒரு சட்ட வடிவத்தை கொண்டு வந்து கொடுங்கள். அதுதான் நிரந்தர தீர்வு என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன்.
ஓகே சார், இப்ப இன்றைக்கு நீதிபதி சுப்பிரமணியம் வந்து எழுப்பின கேள்விகள்ல முக்கியமான கேள்வி, தனிப்படை விசாரணைக்கு யார் உத்தரவிட்டது அப்படின்றத ரொம்ப ஆழமா எழுப்பியிருக்கிறாரு. ஆஹ் அது அது பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன கருதுறீங்க? ஏன்னா இந்த மதுரையை சார்ந்த இந்த சிவகாமி அம்மாள் அவங்களுடைய மகள் நிகிதா, இவங்க வந்து ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்களுக்காக ஒரு தனிப்படை அளவுக்கு வந்து இறங்கி இருக்கிறாங்க அப்படின்றப்ப இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு?
சார், ஒரு PoliceStation ல வந்து ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா நாட்டினுடைய அன்ரிட்டன் லா என்னன்னா, நீங்க யாராவது ஒரு ஆளா இருக்கணும். நீங்க ஏழையா இருந்தா உங்களுக்கு பின்னாடி ஒரு ட்ரேட் யூனியன் இருக்கணும். நீங்க ஏழையாக பேச பேச தைரியம் இல்லாதவர்களா இருந்தா உங்களுக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்க வேண்டும். இல்லைன்னா உங்களுக்கு பின்னாடி ஒரு உயர் அதிகாரியுடைய பிரஷர் இருக்க வேண்டும். இதெல்லாம் நாட்டு நடப்பு எல்லாருக்கும் தெரியும். அதனால சிவகாமி அம்மாவுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்களோ இல்லையான்றது என்னுடைய வழக்கு இல்லை. நான் போட்ட மனுவில் அது கிடையாது. இன்னொரு வழக்கறிஞர் போட்ட வழக்குல அது இருக்கு. எனக்கு அதை பத்தி இஷ்யூவே கிடையாது. யாரோ ஒரு ஆள் பின்னாடி இருக்கிறாருன்னு மட்டும் தெரியும். அதனாலதான் எஃப்ஐஆர் போடாமலேயே இந்த வழக்கை விசாரணை செய்கிறார். அதை வந்து ஒரு ஸ்பெஷல் டீம்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் டீம்ல இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் யாரு தெரியல. ஹெட் கான்ஸ்டபிள் தலைமையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் டீம். ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம்னா அதுல குறைந்தபட்சம் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் இருக்கணும். இல்ல, எஃப்ஐஆர் கிடையாது, சப் இன்ஸ்பெக்டர் கிடையாது. கொச்சையா பேசுறேன், தப்பா நினைக்காதீங்க. ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் தலை தலைமையில் ஒரு ஓட்டுநரும் நாலு அடியாளும் தான் இருந்திருக்காங்க. Sorry to use these words, ஆனா அதான் உண்மை. எந்த சட்ட நெறிமுறையும் ஃபாலோ பண்ணாம எஃப்ஐஆரே இல்லாத வழக்குல ஆட்களை கூட்டிட்டு போய் நினைச்ச இடத்துல துவைக்கக்கூடிய ஒரு சூழல் Tirupuvanam மக்கள் பார்த்தார்கள் என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன். ஆனா இந்த நீதிமன்றத்துடைய ஆணையின் காரணமாக அவர்கள் எல்லாம் பேசுவார்கள், தைரியமாக பேசுவார்கள், உண்மை வெளிவரும்.
ஓகே ஓகே.
இது மட்டும் நம்பிக்கை.
இப்ப ஐந்து காவலர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. டிஎஸ்பி சண்முக சுந்தரம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். எஸ்பி ஆசிஷ் ராவத் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஆஹ் இந்த நடவடிக்கைகள் இது பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நாங்க நீதிமன்றத்துல சொன்னது, நீதிமன்றமும் அதை உள்வாங்கி வெளியே சொன்னது என்னன்னா, குற்றவியல் ஜூரிஸ்பிரூடன்ஸ்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரின்சிபல் என்னன்னா கமாண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி பிரின்சிபல். யார் கட்டளை இடுகிறார்களோ, ஆணை இடுகிறார்களோ அவர்களுக்கு பொறுப்பு இருக்கு. இங்க ஆணையிட்டவர்கள்லாம் யார்? உயர் அதிகாரிகள் தான் யார்? டிஎஸ்பியா, இன்ஸ்பெக்டரா, ஏஎஸ்பி, ஏடிஎஸ்பியா, எஸ்பியா என்றெல்லாம் உடனடியாக அரசு கவனம் செலுத்தி இவ்வளவு வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கக்கூடிய காவல்துறை இதெல்லாம் பார்த்து கான்ஸ்டபிள்ஸை மட்டும் பழி வாங்குகின்ற இந்த அவர்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக பழி வாங்குகின்ற ஒரு அரசா இல்லாமல், காசு ஐம்பது லட்ச ரூபா பேசின டிஎஸ்பியை வெறும் சஸ்பெண்ட் பண்றது சரியா, இல்ல உள்ள அனுப்புறது சரியா என்பதை தீர்வு காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கட்சியில நடவடிக்கை எடுன்ற இங்கேயும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கமாண்ட் கொடுத்தாலும் சரி, கமாண்ட் கொடுக்கலைனாலும் சரி, சுப்பீரியர் ஆபீசர்ஸ்க்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அவர்களும் நடவடிக்கை எடுத்திருக்கணும். உங்களுடைய என்னுடைய மாநில மனித உரிமை ஆணையம் ஏன் அமைதியாக இருக்கின்றதோ அவர் பிரைவேட்டா கேட்டாங்க.
ம் ஓகே சார், இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி வருது. என்னன்னா, இந்த தலைமை காவலர் கண்ணன், இந்த ஆறு பேர் கொண்ட டீம்ல அவர் வந்து உயர் அதிகாரிகள்கிட்ட பேசினதாகவும் அவங்க வந்து நல்லா கவனிச்சு கவனிச்சு விசாரிங்க அப்படின்னு வந்து சொன்னதாகவும் சொல்றாங்களே, அது என்ன சார்?
அவர் ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏர்லி மார்னிங் ரெண்டு மணிக்கு அவர் பதிவு செய்கின்ற எஃப்ஐஆர்ல அவர் கூறுவது என்றால், டிஎஸ்பிட்ட அவர் ரிப்போர்ட் பண்ணதாகவும், டிஎஸ்பி வந்து குறிப்பா அஜித்குமாரை நல்ல ஆழமாக விசாரணைன்னு சொன்னதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நல்ல விசாரணை என்றால் நல்ல அடிச்சு விசாரணை என்று அவர் புரிந்து கொள்கிறார். நம்ம இப்ப அருண் பேசினார்ல, குற்றவாளிகளுக்கு புரியக்கூடிய மொழியில் நான் பேசுவேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் மாநில மனித உரிமை ஆணையம் கேட்கும் போது இல்ல தெலுங்குல பேசினா அவங்களுக்கு புரியும்னு சொன்னாரு. இங்க வேற லாங்குவேஜ், அவ்வளவுதான். அருண் லாங்குவேஜ் இந்த லாங்குவேஜ் சேம். அருண் வேற மொழியில சொன்னாரு, இவர் வேற மொழியில சொல்றாங்க. நல்ல விசாரினா இவங்க புரிஞ்சுக்கிறதுனா அடிச்சு நல்லா துவைச்சு எடுறான்ற அர்த்தம். அன்பார்ச்சுனேட்லி இதுதான் நடந்தது.
ஓகே
ஆனா இந்த வழக்குல வெளியே வந்துருச்சு. பல இடங்கள்ல வர்றதில்லை. பல இடங்கள்ல வந்தாலும் உயர் காவல்துறை அதிகாரிகள் அதை அமுக்கி விட்டு விடுகிறார்கள் என்பதுதான் பேச்சு. இதுல முன் வழக்கு கிடையாது, நல்ல ஆன்டிசீடென்ட் இருக்கக்கூடிய குடும்பம், அதனால வேற விஷயங்கள் அவங்களால பேச முடியல. சில இடங்கள்ல தான் பிறந்த சமூகம் ஒரு ஒரு முன்னாள் கிரிமினல் ட்ரைப் சார்ந்த ஒரு குடும்பம் என்ற காரணத்தினால் அவர்கள் மேல் பொய் வழக்குகள் போட்டு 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 ஒரு கிரிமினல் ட்ரைபை சார்ந்தவனை இவனை துவைச்சா கேட்கறது ஆள் இல்லை, காரணம் ஒரு பட்டியல் வழக்கு இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க பாருங்க. அவர்களுக்கெல்லாம் பேசுவதற்கு ஆளே கிடையாது. அவர்களுக்காகவும் பேசுகின்ற நபர்களாக நாங்கள் இருக்கிறோம். இந்த அஜித்குமாருக்காக மட்டும் இல்லை. அதனால இந்த வழக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷல் வழக்கா மாறுறதுக்கு காரணம் AjithKumar வந்து ஒரு ப்ரீவியஸ் கேஸ் ஹிஸ்டரி அவருக்கு கிடையாது. அதனாலதான் எல்லாரும் வராங்க, எல்லாரும் ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனா மறந்துடாதீங்க, கேஸ் ஹிஸ்டரி இருந்தா கூட பல நேரங்கள்ல அது பொய் வழக்குகள் என்று மறந்து விட வேண்டாம் என்று கூறுவேன்.
Okay sir. Sir, இப்ப மதுரை மாவட்ட நீதிபதி இதை விசாரிப்பாரு. எட்டாம் தேதிக்குள்ள ஒரு இடைக்கால அறிக்கையை வந்து அவர் தாக்கல் செய்வாருன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து யார் யார் இந்த விசாரணைக்குள்ள உட்படுத்துவாரு, அவர் யார் யாரை விசாரிப்பார்?
அவர் வந்து அவரிடம் எங்கிட்ட கேட்டிருக்கிறது என்னன்னா, எங்கிட்ட இருக்கிற சாட்சியங்கள்லாம் அவரிடம் ஒப்படைங்கன்னு சொல்லியிருக்காங்க. வெவ்வேறு சாட்சியங்களை அவர் கலெக்ட் பண்ணி அவர் அவர் மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல வந்து அதெல்லாம் பாதுகாப்பாக வைக்கும், சாட்சியங்களை பாதுகாப்பாக வைக்க வேண்டும்.
Okay
காவல்துறையில் இருந்ததுன்னா அது பாதுகாப்பாக இருக்காது என்ற காரணத்தினால வைக்கணும். நீங்க சாத்தான்குளம் வழக்குல இப்படி ஒரு ஜஸ்டிஸ் பி எம் பிரகாஷ் ஒரு ஆர்டர் போட்டாருன்னு ஞாபகம் இருக்கு. அதே பிரின்சிபல் தான் இங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. விட்னஸஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பாதுகாப்பாக, எவிடன்ஸ் should be preserved, பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக அதை ஆணையிட்டிருக்கிறார். அதனால இப்ப அந்த வேலை நட Tirupuvanam த்தில் இருக்கக்கூடிய மக்களும் அவர்கிட்ட பேசுவாங்க.
okay ஓகே சார். சார், இன்னைக்கு நீங்க நீதிமன்றத்துல அந்த வீடியோ சாட்சியத்தை வந்து கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாம அந்த கோவில் ஊழியரே நேரடியாக வந்து சாட்சி சொன்னார், ஐவிட்னஸா வந்து சாட்சி சொல்றாரு. இப்ப அவரை வந்து மிரட்டுவதற்கான நடவடிக்கையில ஈடுபட்டாங்களா காவல்துறை? அதெல்லாம் பண்ண பண்ண வாய்ப்பு இருந்திருக்கு.
கண்டிப்பா நீதிமன்றத்துல அவர் பெயரை குறிப்பிட்டு அவரை எங்கள் முன் கொண்டு நிறுத்துங்கள் என்று அவர் நீதிமன்ற நீதிபதிகள் ஆணையிடாமல் இருந்தார்கள்னா அவருக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். இப்ப எங்களை போன்றவர்கள் நாங்கள் எதிர்பார்ப்பது அவ்வளவு லேசாக அவர்களை மீறி காவல்துறை செயல்படா செயல்படாது என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவர் பத்திரமா இருக்கணும்.
Okay
ஆனால் அவரை போன்ற பலர் பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது உண்மை பேசுகின்ற பெரிய கூட்டமாக மாறும்.
okay sir.
அதுதான் பவர், அதுதான் ஸ்ட்ரென்த். ஒரு நபர் பேசும்போது பலம் இருக்காது, பலரும் அதை பற்றி பேசுவார்கள். Tirupuvanam நகரத்தில் தைரியமாக இருக்கக்கூடிய பொதுமக்கள் கோயிலுக்கு சென்று அங்க கோயில்ல நிற்கும் போது, வரிசையில நிற்கும் போது இந்த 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 சித்திரவதை பாதிக்கப்பட்ட அஜித்குமாருடைய குரல் சத்தத்தை கேட்டு பாதிக்கப்பட்டவர்களாம் இருக்காங்க பாருங்க. அவங்கெல்லாம் சாமி பக்தி மட்டும் இருக்கக்கூடாது, கான்ஸ்டிடியூஷன் மேல பக்தி இருந்து என்ன பண்ண வேண்டியது இருக்கு, வந்து முன் வந்து இந்த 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 ஜுடிஷியல் இந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி கிட்ட பேச வேண்டும் என்பதை கேட்கிறேன். நீங்கள் பேச பேசதான் இது போன்ற சித்திரவதைகள் குறைவதற்கும் சரியான விசாரணைகள் நடப்பதற்கும் வாய்ப்பு.
Okay sir. Sir, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இதை வந்து கடுமையா விமர்சிக்கிறாரு. அது பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா கடந்த ஆட்சியை நீங்க பார்த்தவர்.
அவங்கெல்லாம் பேச வேண்டிய காலத்தெல்லாம் பேசாம இன்னைக்கு அவசரப்பட்டு பேசுறாங்க. அஞ்சாவது ஆண்டுல எல்லாரும் பேசுவாங்க. அதனால அந்த வருத்தத்துல நானும் தான் இருக்கேன். அதனால பேச வேண்டியது முதல் ஆண்டுல பேசல, ரெண்டாவது ஆண்டுல பேசல, முப்பத்தி முப்பது சம்பவங்கள் நடந்தது. முப்பது சம்பவங்கள்ல நீங்க பேசவே இல்லை. இது கடைசி ஆண்டுன்றனால பேசுறீங்க. பேசுறதை நான் வரவேற்க தான் செய்யணும். எப்படி எதிர்கட்சி தலைவர் பேசுறது தப்புன்னு சொல்ல முடியும்? பொறுப்புடன் எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்க வேண்டும் என்ற தாழ்மையான வேண்டுகோளை நான் முன்வைக்க விரும்புகிறேன். இது போன்ற விஷயங்கள்.
Okay sir. Sir, அடுத்து இதுல வர்ற அப்டேட்ஸ் எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க சார். இவ்வளவு நேரம் நம்முடைய பார்வையாளர்களுக்காக நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.